அஜித் ஒரு பீனிக்ஸ் பறவை அப்படின்றத வந்து பல தடவை வந்து நிரூபிச்சிருக்காரு. வந்து பீனிக்ஸ் பறவை அப்படி தான் வந்து அப்படியே சாம்பலாயிடும், மறுபடியும் உயிர் தெழும். அது மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தான் ஒரு பீனிக்ஸ் பறவை அப்படின்றதுல வந்து அஜித் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ ஐம்பத்தி நாலு வயசாகுது. ரெண்டு வருஷமாக அந்த படம் அப்படியே இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் அறிவிச்சாச்சு. vidaamuyarchi, விடாமுயற்சியிலேருந்து செகண்ட் சிங்கிள் பத்து கிச்சி அப்படின்னு இந்த பத்து கிச்சியை வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாட்டமான ஒரு பாடலாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறேன் நான். வந்து என்னடா என்ன ஒரு ஒரு மனுஷன் வந்து என்ன தான் நீங்கள் ட்ரோல் பண்ணுங்கள், விமர்சனம் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா அப்படின்னு அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அப்படி வந்து நிற்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த பாட்டை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த டைட்டிலே பத்துக்கிச்சி அப்படின் பொழுது பல விதமாக நமக்கு வந்து அந்த எண்ணங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சது. குறிப்பாக இந்த பாட்டை வழக்கம் போல் anirudh கலக்கியிருக்காருங்க. உண்மையில வந்து நீங்கள் ஆயிரம் anirudh அந்த பாட்டில் விமர்சனங்கள், அவருடைய மியூசிக்கில் விமர்சனங்கள் திரு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட சரி, இன்றைக்கி என்ன அந்த பசங்களுக்கு என்ன பிடிக்குது, இந்த மாஸ் ஹீரோவுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சேர்க்கணும் அப்படின்னு கை தேர்ந்த ஒரு மியூசிக் டைரக்டர் அவரே பாடியிருக்கார் அந்த பாட்டை. கூட வந்து யோகி சேகர் பாடியிருக்காங்க. கு குறிப்பாக அந்த பாடலில் இந்த பாடலில் மிகப்பெரிய பலமே என்னென்னா அந்த பாடல் வரி தான். விஷ்ணு எடவன் சமீப காலமாக விஷ்ணு எடவனுடைய அந்த பாடல்கள், பாடல் வரிகள் பிரமாதமாக இருக்குதுன்னு, அதுவும் அஜித்துக்குன்னே எழுதின பாட்டாக இருக்குது. அஜித் தன்னுடைய வாழ்க்கையை சொல்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அஜித் வந்து தன் ரசிகர்களுக்கு ஒரு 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 தத்துவார்த்தமான ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பாடலாக பிரமாதமாக இருக்குது. அதுவும் பத்து கிச்சின்னு தொடங்கணும்னு எனக்கு பழைய அப்படியே ரிவைண்டில் போன ஞாபகம் தான் இருக்குது. கவிஞர் வாலி ஒரு பேட்டி ஒன்று சொல்லியிருப்பார். வந்து என்னென்னா, ஒரு நாள் திடீர்னு யுவன் சங்கர் ராஜா வந்தான். வந்து, சார் படத்தோட கதாநாயகன் வந்து ரவுடி, ஒரு பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு டியூனு கொடுத்துட்டு போயிட்டான். போயிட்டோன்னே சரி அப்படி பத்து நாள் கழிச்சு கூப்பிட்டேன்னா தான் அந்த டைரக்டர் வந்திருந்தாப்புல. வந்து உக்காந்தவுடனே நான் ஆரம்பித்தேன், வத்தி குச்சி பத்திக்காதுடா யாரும் முன்ன உரசர வரையில அப்படின்னு பா அந்த பாட்டோடைய வரியை சொன்னோடனே ரெண்டரை நிமிஷம் ஆச்சு. அந்த டைரக்டர் அப்படியே சும்மா உட்காந்துருந்தான். யோ ஒன்று பிடிக்குதுன்னு சொல்லு, இல்லைன்னா பிடிக்கலன்னு சொல்லு, என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, இது வந்து பெரிய இதுவோ இல்லை காவியமோ இதிகாசமோ ஒன்றும் கிடையாது, பிடிக்கலன்னா மாற்றி எழுதி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு உடனே, சார் சார் இல்லை சார், என் க என் படத்தோட கதாநாயகன் படம் முழுக்க வந்து வாயில் வத்தி குச்சி வச்சுக்கிட்டு இருப்பார், எப்படி சார் இதுன்னு, இதெல்லாம் நாம் முடிவு பண்ணுறதுல அவன் முடிவு பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன்னு உங்களுக்கு என்னன்னு படியும் தீனா படம் அந்த பாட்டோட வெற்றி என்னன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் வந்து வத்தி குச்சி பத்திக்காதுடான்ற சாங் மிகப்பெரிய ஹிட்டு. ஏஆர் முருகதாஸ் தான் அந்த முதல் பட டைரக்டர் வந்து, ஏன்னா அதையும் சொல்லியிருப்பார் வாலி வந்து, நான் இதுக்கு தான் இந்த புதுமுக டைரக்டர்களே பாட்டு எழுதுறது கிடையாது அப்படின்னு. இந்த தீனான்னு சொல்லும் பொழுது ஏன் முருகதாஸ் தொடர்ச்சியாக அஜித் கிட்ட படம் பண்ணலன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது இந்த நேரத்துலையும் சொல்லிட்டு போகலான்னு காரணம் என்னென்னா, அஜித் எப்பவுமே சரிங்க வந்து தன்னை யாராவது சீண்டி பார்க்குறாங்க, தான் தன்னை யாராவது சந்தேகப்படுறாங்க, தன் மீது ஏதாவது அவநம்பிக்கையாக மாறுகிறார்கள் அப்படின்னா அவங்க பக்கமே போக மாட்டாங்க. தன்னை நம்பிட்டா என்ன வேணாலும் செய்வாப்புல. அதுதான் அஜித்துடைய ஒரு குணமே வந்து அது ஆரம்பத்துலேருந்தே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா நாம் கேள்விப்பட்டது என்னென்னா, தீனா மாபெரும் வெற்றி, வெற்றிக்கு அப்புறம் வந்து அஜித்தும் முருகதாசும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்து அதில் ஏதோ ஒரு குளறுபடி முருகதாஸ் ஏதோ ஒன்று அஜித்தை வந்து சீண்டி விட்டாரான்னு தெரியல. இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, கஜினி படம், கஜினி படத்தை கஜினியுடைய கதையை எழுதி முடிச்சாச்சு. அது கிட்டத்தட்ட நிறைய ஹீரோக்கள் கிட்ட போய் ரிட்டர்ன் ஆகிட்டே வருது வந்து. ஏன்னா யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. ஒரு ஹீரோ மறந்து போகிறானா, உடம்பு முழுக்க வந்து எழுதி வச்சுக்கிறானா, ஐயோ இதெல்லாம் என்னயா அப்படின்ற பொழுது குறிப்பாக தயாரிப்பாளர் ஞானவேல் அவர் சொல்லியிருப்பார் வந்து, பழைய ஞானவேல் தவசி படம்லாம் எடுத்தார் இல்லையா, அது அவரை சொல்கிறான்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த கதை என்கிட்ட வந்தது, வந்தவுடனே எங்க அக்யூரேட்டாக இது வந்து அப்படியே அஜித்துக்கு பொருந்தி போகுது, என்னங்க இது மாதிரி அப்படின்னா, அவர் முருகதாஸ் வாயா திறக்கல, நான் அஜித் சாரே மீட் பண்ணி கதையை சொன்னால் அவர் ரொம்ப மௌனமாக கம்முனே இருந்துட்டார் வந்து. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல. உண்மையிலே அந்த சஞ்சய் ராமசாமின்னு ஒருத்தர் ஹெலிகாப்டர்லேருந்து அஜித் அந்த ஸ்டைலோடு இறங்கி வந்திருந்தால் எவ்வளோ மாசாக இருந்திருக்கும் அப்படின்னு அந்த ஸ்டைல், அந்த கம்பீரம் அதெல்லாம் வந்து அஜித் கிட்ட துளியளவும் குறையலை வந்து. ஒன்று வந்து பெப்பர் லுக்கில் இருக்கார், சால்ட் அண்ட் பெப்பரில் இருக்கார், இல்லை சால்ட் லுக்லேயே இருக்கார் வந்து. அதெல்லாம் தாண்டி இப்போது இந்த பாடல் வந்து பத்திக்கிச்சு. எனக்கு அதெல்லாம் பழையபடி ரிவைண்ட் பண்ணதுக்கான ஞாபகம் தான் வந்து. ஏன்னா ஒரு மனிதனுக்கு கார் ரேஸில் போனால் அங்கே கொண்டாடுறாங்க, ஒரு அப்டேட் வந்தால் அதை தூக்கி வச்சு தலை மேலே ஆடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சிங்கில் வந்து அதை போட்டு சாத்து சாத்து சாத்திட்டாங்க. இப்போ இந்த செகண்ட் சிங்கிள் பத்திக்குச்சு அப்படின் போது அதை ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது தாங்க வந்து அஜித் ரசிகர்கள். அஜித் ரசிகர்கள் இதுதான் வந்து. இதுக்கு ஒரு இது சொல்லணும் அப்படின்னா, ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. ஜே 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 ஜேன்னு கூட்டம், தாங்க முடியாத ஒரு கூட்டம். கூட்டத்தில் அஜித் போ அப்படி நடந்து போகிறாரு. ஒருத்தன் வந்து அங்கேருந்து என்ன பண்ணுறான், தன் தலையில் வந்து இந்த முடியை வந்து தலை அப்படின்னு செதுக்கி வச்சுருக்கான். செதுக்கி வச்சுட்டு தலை அப்படின்னு கூப்பிட்டு அவன் தலையை கட்டுறான், தலை அப்படின்னு கூப்பிட்டு அவன் தலையை கட்டுறான். மூணாவது முறை அஜித் பார்த்துறாரு. பார்த்துட்டு ஃபுல்லாக பேரிகேட் போட்டு போலீஸ் தடுத்து வச்சு அவனை மட்டும் அனுப்புங்கன்றார். அவனை மட்டும் ஒன்றும் அஜித் கூப்பிட்டாருன்னா வேக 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 வேகமாக ஓடி வரான். அவன் ஓடி வந்து ஒரே அறை அரைஞ்சிட்டு உடனே தன் அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டு இவனுக்கு போய் முதல்ல மொட்டை அடிச்சுட்டு வாங்க, முதல்ல மொட்டை அடிச்சுட்டு இருக்கணும்னு மொட்டை அடித்து கொண்டு வந்து காமிச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு தலையோடு உங்கள் அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? நீங்கள் நியாயமாக சொல்லு, இந்த தலையோடு நீ வெளியே போக முடியுமா? கேப் போட்டு தானே போக முடியும். முதல்ல உங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்கும் அது, தன் மகன் வந்து இதெல்லாம் எனக்கு தானே கெட்ட பேர், இதெல்லாம் உனக்கு தேவையா? என் படம் பார்க்குற ரசி கொண்டாடு, அதோட போ, இதெல்லாம் என்ன தேவையில்லாத வேலை. இதுதாங்க அஜித். இதுதான் அஜித்துடைய பலமும் கூட. ஓகே, பத்திக்கிச்சு இந்த பாடல். விஷ்ணு எடவன் பேடாஸ், அப்புறமா வந்து விக்ரமுடைய டைட்டில் சாங் அன்பெனும் இது எல்லாம் நான் ரெடி. குறிப்பாக இந்த பாட்டெல்லாம் வந்து பெரிய வைப்பு கொடுத்த பாட்டு, பெரிய ஹிட் கொடுத்த பாட்டு. அதே மூடில் அதே சாயலில் வேற ஒரு களத்தில் சூப்பரான அந்த வரிகளை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. பொதுவாக இப்போ இருக்கிற அந்த கவிஞர்கள்லாம் வந்து பெரும்பாலும் இருக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, நிறைய புரியாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஏதோ வந்து புது புது வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறன்ற பேரில் வந்து என்னென்னவோ வார்த்தைகளை ஸ்பெயின்லேருந்து உருவுறாங்க, ஸ்வீடன் மொழியிலேருந்து உருவி வைக்கிறாங்க அப்படின்னாங்க. ஆனால் தெல்ல தெளிவாக முதல் முறையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இசையோடு சேர்ந்து பாடல் வரியும் ரசிக்க முடிஞ்சது அப்படின்னா இந்த பாட்டு தாங்க வந்து. அதில் குறிப்பாக அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிற அந்த வரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல பாரு. அதுதான், ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல பாருன்ற மாதிரி ஒரு ஹீரோ ஒரு தேடுதல் வேட்டையில் இருக்கான். அதுதான் தெரியுது. அந்த தேடுதல் வேட்டை எதை பற்றியாது, தன் மனைவியா, வேற ஒரு விஷயமா, அந்த எதிரியா அப்படின்னு அதை தேடிக்கிட்டே இருக்கிற அந்த விஷயம்தான். ஏன்னா வெறும் பாடல் மட்டும் இல்லாமல் சில காட்சிகளும் முக்கியமாக இருக்குது. அதுதான் சொன்னேன், இந்த பாடல் வந்து மிகப்பெரிய தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து அவ்வளோ அந்த இசையோடு சேர்ந்து அந்த கேமரா, ஓம் பிரகாஷோடைய அந்த கேமரா கேமரா ஆங்கிள் மியூசிக்கு வேறு லெவலில் இருக்குது. ஒரு பாலைவனத்தில் அஜித்துடைய அந்த கார் ரேஸ் கார், ஏன்னா அந்த படம் முழுக்க ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா car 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 race car சுற்றிக்கிட்டே இருக்குது வந்து. இந்த படமே வந்து ஒரு பயணத்தில் தான் ஆரம்பித்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ட்ராவலிங் தான் படமாகவே இருக்கும் பொழுது அந்த ட்ராவலிங்கோடு சேர்ந்த மாஸ் ஆக்ஷன் ஒரு பக்கம் வந்து அப்படி அந்த கார் அந்த பாலைவனத்தில் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா டாப் ஆங்கிளில் ஏகேன்னு இருக்கும். இதுதாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள் தேட்டரில். அது மிகைப்படுத்துறது கிடையாது. வந்து இவ்வளோ அன்பு ஒரு மனிதன் மேலே எங்கே இருக்குன்னா அதுதான் அந்த அன்போடைய வெளிப்பாடு தான் இந்த பாடலில் அஜித். ஏன்னா அஜித்துடைய நாலேஜுக்கு போகாமல் இந்த வரிகள்லாம் வந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. அஜித்தை கூட மேபி சொல்லியிருக்கலாம், எப்போ புரிகிற மாதிரி பாட்டு எழுது, தெளிவாக எழுது, ரொம்ப நாளாச்சு இசையோடு சேர்ந்து பாடல் வரிகளை கேட்டு அப்படின்னு. முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வரி இருக்குது வந்து இதில், எவன் திமிருக்கும் பவருக்கும் பணியாத பாரு, வரலாறு பதியணும் உன்னோட பேர். என்ன இது அஜித்துக்குன்னே இது எவன் திமிருக்கும் பவருக்கும் பணியாத ஒரு நபருங்க வந்து, அதில் மாற்று கருத்தே கிடையாது. வரலாறு பதியணும் பேர், உண்மையிலே வரலாறு உலக லெவலில் பதிஞ்சிச்சு வந்து. இதெல்லாம் மிகைப்படுத்தி நான் திரும்பவும் சொல்கிறதுன்னா இதை மிகைப்படுத்தி சொல்கிறதே கிடையாது. ஒரு உலக அளவில் வந்து ஒரு கார் ரேஸ் நடக்குது, இந்திய அளவில் மூன்றாவது இடத்த வந்து அஜித் கொண்டு வந்து ஒரு தமிழன் அப்படி வந்து நிற்கிற ஒரு தேசிய கொடியோடு நிற்கிற அந்த விஷயம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து. இன்னொன்று அந்த ரசிகர்கள் சொல்கிற மாதிரி ஒரு வரி வந்து எனக்கு ரொம்ப இன்னும் பிடிச்சமான ஒரு வரி, உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னையே நீ நம்பு போதும். இதுதான் இதுதான். ஏன்னா அஜித்துக்கு வராத எதிர்ப்பே கிடையவே கிடையாது. அவ்வளோ பெரிய எதிர்ப்பை வந்து சந்திச்சிருக்காரு. அப்படி எதிர்க்கும் போது உன்னை நீ நம்பு, எல்லாரும் சொல்கிறது தான் அது, எல்லா மகான்களும் தத்துவர்களும் சொல்லியது தான் அது. அஜித் சொல்லும் போது வேறு விதமாக மாறும் வந்து. இது பிரமாதமாக இருக்குது. மொத்தமே இந்த பாடல் வரியே அப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய தொகுப்பாகவே போயிட்டுருக்கு, ஒரு பெரிய அட்வைஸாகவே போயிட்டுருக்கு வந்து. இதில் வானத்தையே கிழிச்சிக்கிட்டு எவன் குதிச்சாலும் சாவுக்கும் பயம் இல்லை, வெடிக்குது போர். இதை விட வேறு என்ன வேணும் வந்து. உண்மையிலே விஷ்ணு எடவன் சூப்பராக, அதாவது சாதாரண வரிகள் தான், அந்த சாதாரண வரிகள் வரிகளை வந்து அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக உட்கார வச்சு, அது எதுவும் இடையில பார்த்தீங்கன்னா அந்த ரேப் வேறு வருது, bgm சொல்லவே தேவையில்லை. ஆரம்பத்துலேருந்து இந்த படத்தினுடைய பெரிய விஷயமே அந்த bgm தான். ஒரு அரபிக் மியூசிக் மாதிரியான அந்த bgm தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது வந்து. ஆல் ஆல்ரெடி இந்த க இந்த கதையை நமக்கு தெ தெரிஞ்ச விஷயந்தான். த்ரிஷாவும் அஜித்தும் கிளம்புறாங்க, கிளம்பி trisha காணாமல் போகிறாங்க. அவங்கள தேடுற ஒரு ட்ராவலிங் தான் அது. ரைட்டு, பிப்ரவரி ஆறாம் தேதி எல்லாம் தெரிஞ்சு போய்டும். அதெல்லாம் மீறி இந்த படத்தில் முக்கியமான விஷயம் ஸ்டண்ட்டு. ஏன்னா இந்த சாங்லேயே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ஸ்டண்ட்டு சீக்வன்ஸ் வந்து காமிக்கிறாங்க. சில காட்சிகள் மட்டும்தான். சுப்ரீம் சுந்தர் சொல்லவே தேவையில்ல, அஜித்துக்கு ஒன்று இன்னும் மாசாக பண்ணியிருப்பார். இதெல்லாம் மீறி அஜித் அந்த பழைய ஏதோ மறக்காத ஒரு நபர்ல வந்து பல விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. நான் அந்த ரெடின் கிங்ஸ்லி சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் கூட கொடுத்துருந்தார் வந்து. என்ன சொல்லியிருந்தாலும், இந்த மாதிரி அவள் வருவாளா ராஜ்கபூர் டைரக்ஷனில் அஜித்தும் சிம்ரனும் நடித்த படம். அந்த படத்தில் வந்து நான் ஒரு குரூப் டான்ஸர், ஒரு கும்பல் ஆடிக்கிட்டு இருப்பேன். நான் அப்பயே கவனிப்பேன் அஜித் சாரை. அப்படி ஒரு பர்ஃபெக்டான ஆள் வந்து கரெக்டாக இருப்பாப்புல, கரெக்டாக நடந்துப்பாப்புல, தன்னை சுற்றி என்ன நடக்குது, தனக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அவ்வளோ நாளைக்கு அப்புறம் குட் பேட் அக்லியில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணுறேன் நான். பண்ண முதல் நாள் என்னை ஆதிக்கு வந்து கையை பிடிச்சி கூட்டு போகிறாரு. கூட்டு போய் அஜித் சார்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாரு. அறிமுகப்படுத்தினு ஓகே உங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்லி முடித்தோடனே, சார் அவள் வருவாள் நான் தான் குரூப் டான்ஸ் ஆடினவன் அப்படின்னு டக்குன்னு எழுந்துக்கிட்டார். ஒரு நிமிஷம் எழுந்து ரியலி அப்படின்னாரு வந்து. இதுதான் வந்து சினிமா, இதுதான் நீங்கள் அதான் சொல்லுவாங்க, சினிமா வந்து ஒரு எல்லாமே ஒரு வட்டம் தான். சினிமாவில் நீ எங்கே அதை லவ் பண்ணிங்கன்னா எங்கே சுற்றினாலும் ஒரு இடத்துல மீட் பண்ணோம். அதை வந்து சில எப்படி இருந்து எந்த இடத்துல எந்த சாங்கு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தார். அது கேட்கணும்னு அவசியமே கிடையாது. அன்றைக்கி அவள் வருவாளா அந்த சமயத்தில் பார்த்தேன் இல்லைங்களா, அதே அஜித் தான் குட் பேட் அக்லிலையும் இப்போ நான் பார்க்குறேன்னு. அது மிகப்படுத்தலாம் சொல்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு ஹீரோ மேல உள்ள உள்ள ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை, ஒரு இவ்வளோ தூரம் ஒரு பெரிய மாசு உள்ள ஒரு ஹீரோ என்ன வேணாலும் நான் அவர் கேட்டால் என்ன வேணாலும் கிடைக்கும் வந்து. ஆனால் அதே எளிமையோடு இருக்கிறது தான் அதனுடைய பலம் வந்து அஜித்துக்கு மிகப்பெரிய பலம் அது. கண்டிப்பாக இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எனக்கு இந்த பாட்டை பார்க்கும்பொழுது ஒரு ஓப்பனிங் பாட்டாக பாடலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சமீபமாக ஓப்பனிங் பாடலாம் அஜித்லாம் வைக்கிறது இல்லை. ஏங்க அந்த ட்ரெய்லரே வந்து நம்ம திரும்ப சொன்னது தான், எந்த வித பில்டப்பும் இல்லாமல் அவர் பாட்டுன்னு சாதாரணமாக கார் ஓட்டி மரத்துலேருந்து வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டை வந்து ஒரு இன்டர்வல் பிளாக் பாட்டாக இருக்கலாம் வந்து. ஏன்னா அது வரைக்கும் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் அஜித் ஒரு சாந்தமானவர், ஒரு சாதுவானவர், அவர் பாட்டுன்னு அவருடைய அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்டர்வலுக்கு முன்னாடி அவர் யார் அப்படின்ற ஒரு விஸ்வரூபம் எடுக்கிற ஒரு விஷயம்தான் அது. ஒரு இன்டர்வல் பிளாக்ல இந்த பாட்டோடு நிறுத்தும் போது அதே வைப்போடு அந்த இன்டர்வல் பிளாக் வந்து கேன்டீனில் கூட எதுவும் சாப்பிடாம அடுத்து படம் போட்டுருவாங்கன்னு ஓடுறோம், கண்டிப்பாக ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது மிகைப்படுத்தலாம் சொல்ல வந்து ஏன் காரணம் அப்படின்னா, vidaamuyarchi கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷம் அந்த படம் இருக்குது அப்படின்பொழுது அந்த ரெண்டு வருஷத்தில் அதனுடைய அந்த உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது அதை தாண்டி அந்த டைரக்டர் மகிழ் திருமேனிக்கான ஒரு ப்ரெஷர். ஏன்னா விட்டு இருந்தால் அவர் ஒரு ரெண்டு மூணு படம் கூட பண்ணியிருக்கலாம். உண்மையிலே மகிழ் திருமேனிலாம் நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்தது. இவர் எப்படிங்க அஜித் வச்செல்லாம் பண்ண போகிறாரு, அஜித்துக்கு இவருக்கு எப்படி சிங்க் ஆக போகுது, இவர் ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்ப்பார், இந்த மாதிரி விமர்சனம்லாம் இருந்தது. இந்த பாடலுடைய அந்த காட்சியமைப்பு பார்க்கும் பொழுது மகிழ் திருமேனிலாம் எல்லாம் படத்தை செதுக்கி இருப்பாருன்னு தோணுது. இதெல்லாம் மீறி லைக்காவுக்கு மிக முக்கியமான படம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஓகே, தலை பொங்கல், அந்த பொங்கல் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, கார் ரேஸாக கொண்டாடிட்டாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி ரியல் தலை பொங்கலாக தலை ரசிகர்கள், ச அஜித் ரசிகர்கள் கொண்டாடப்படார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. உங்களை மாதிரி நானும் அந்த ஆறாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவை vidaamuyarchi பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.